Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமியினுடைய சிறப்பை தெரிந்து கொள்ளலாம். சித்ரா பௌர்ணமி என்பது புராணங்களில் சித்திரகுப்தன் பிறந்த நாளாகும். நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை ஒன்று விடாமல் எழுதி வைத்து நம்முடைய உயிர் பிரிந்ததும் நம் நரகத்திற்கு செல்லப் போகின்றோமா அல்லது சொர்க்கத்திற்கு செல்லப் போகின்றோமா என்பதை நிர்ணயிப்பது இந்த சித்திரகுப்தனின் கையில் இருக்கும் கணக்கு புத்தகத்தில்தான் உள்ளது. தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தையே சித்ரா பௌர்ணமி திருநாளாக எல்லாரும் கொண்டாடி வருகிறோம். இந்த தினத்தில் குறிப்பாக சித்திரகுப்தரை வழிபட வேண்டும் என்று நம் முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய தினம்தான் சித்திரகுப்தனின் பிறந்த நாள் என்றும் சில சாஸ்திர குறிப்புகள் கூறுகின்றன. ஒரு அழகான ஓவியத்தை ரசித்து மகிழ்ந்த பார்வதி தேவி சிவபெருமானிடம் இந்த ஓவியத்தை உயிர்ப்பித்து தாருங்கள் என வேண்டினார். சிவனும் தன் மூச்சுக்காற்றால் உயிர்ப்பித்து கொடுத்தார். சித்திர மூலம் சித்ரா பௌர்ணமி என்று பிறந்ததால் அவர் சித்திரகுப்தன் என்று அழைக்கப்பட்டார். அவரே யமதர்மராஜாவிடம் பாவ புண்ணிய கணக்கு எழுதும் எழுத்தராக பணியாற்றுபவர் என்கிறது புராணம். இந்திரன் பாப விமோச்சனம் வேண்டி அனைத்து சிவஸ்தலங்களையும் சென்று வணங்கி வரும் நிலையில் மதுரை சொக்கநாதரை தரிசித்து பாவ விமோச்சனம் பெற்ற புண்ணிய நாள் சித்ரா பௌர்ணமி அன்றுதான் எனவும், சீதாராமர் வனவாசம் முடிந்து நகருக்கு திரும்பிய நாள் சித்ரா பௌர்ணமி நாள் எனவும், மதுரை வைகை கரையில் கள்ளழகர் எழுந்தருளிய நாள் சித்ரா பௌர்ணமி எனவும் புராணங்கள் கூறுகின்றன. நவக்கிரக கேதுவின் தேவதை சித்திரகுப்தர். எனவே கேதுவின் தோஷங்கள், தடைகள், குழப்பங்கள் தீரும். கடன் பிரச்சனைகள், சத்ரு துன்பங்கள் நீங்கி சுலபமாகும். நவக்கிரக தோஷங்கள், பாப விமோச்சனம் நீங்குகிறது. புத்திர பாக்கியம் ஏற்படுகிறது. திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடப்பது, தொழில் தடைகள் நீங்கி தொழில் மேன்மை கிடைக்கிறது. செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் செவ்வாய் தோஷம் நீக்குகிறது. சந்திரனின் கரகத்துவமான தனம், உடல், மனம் மேன்மை அடைகிறது. இன்று தாய் கிரகம் சந்திரன் அதிக பலம் பெறும் இந்த நாள் பெண்கள் தாயையும் தாய் வம்சத்திற்கு செய்ய வேண்டிய ஆகம கடமைகளையும் செய்ய வேண்டிய நாள். மாங்கல்ய பலம் பெறும் நாளும் இந்நாளே. நவகிரகங்களில் ஒன்றான கேதுவுக்குரிய பிரத்யேக தேவதையாக சித்திரகுப்தனை கூறுவார்கள்.
ஞானக்காரகனான கேது பூர்வ புண்ணியத்தை நிர்ணயித்து கொடுப்பவர். ஒருவர் ஜாதகத்தில் கேது சரியில்லை என்றால் பல பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் அனுபவிக்க நேரிடும். அதனால்தான் ஜோதிட சாஸ்திரம் ராகுவைப் போல் கொடுப்பார் இல்லை, கேதுவைப் போல் கெடுப்பார் இல்லை என்கிறது. இப்பேற்பட்ட கேது பகவானின் தொல்லையில் இருந்து விடுபட வருடத்திற்கு ஒரு முறையாவது சித்திரகுப்தனை வணங்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். ஸ்ரீவாஞ்சியம் ஸ்ரீ வாஞ்சிநாதர் திருக்கோவில் யமதர்மராஜனுக்கும் சித்திரகுப்தருக்கும் தனி சன்னதி உண்டு. காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தருக்கு கோவில் உள்ளது. இங்கு இவரை தரிசனம் செய்வதால் வாழ்வில் நல்ல பலன்கள் கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி தினத்தில் மிக விசேஷமான விழாவாக கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் வைபவம் நடைபெறுகிறது. இதே நாளில் தமிழ்நாடு கேரளா எல்லைப் பகுதியில் தேனியை அடுத்துள்ள மங்களதேவி கோயிலில் இந்த ஒரு நாளில் மட்டுமே வழிபாடு செய்யப்படுகிறது. கண்ணகியின் பெருமைகளை வியந்து நடத்தப்படும் இந்த விழாவில் கலந்து கொண்டால் மங்கள நிகழ்வுகள் தடையின்றி நடைபெறும் என்பது நம்பிக்கை. சித்திரையில் பிறந்தவர்கள் சித்ரா பௌர்ணமி நாளில் சித்திரகுப்தனுக்கு விரதமிருந்து வழிபடுவார்கள். சித்ரா பௌர்ணமி நாளில் அம்பிகையை வழிபாடு செய்தால் திருமண வரம், மழலை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி நாளில் கிரிவலம் செய்தால் ஆண்டு முழுவதும் கிரிவலம் செய்த பலனும் பேரும் கிடைக்கும் என்கிறது தலவரலாறு. சித்ரா பௌர்ணமியில் சித்தர் பெருமக்கள் அனைவரும் வெவ்வேறு ரூபங்களில் பூமிக்கு வந்து அருள்வார்கள் என்று அகத்தியர் நூல்கள் கூறுகின்றன. இதனால் இந்நாளில் சித்தர் வழிபாடு, சித்தர் ஜீவசமாதிக்கு சென்று வழிபடுவது மன அமைதியையும் உடல் பலத்தையும் அருளும். கூத்தாண்டவர் கோயில் அரவான் விழாவும் சித்ரா பௌர்ணமி நாளிலேயே நடைபெறுகிறது. திருவண்ணாமலையில் சித்திரகுப்தன், விசித்திரகுப்தன் ஆகிய இருவருக்கும் சன்னதி உள்ளது. சூரியனின் மறைவும் சந்திரனின் உதயமும் பெரும்பாலும் ஒரே நேரத்தில் நிகழும் நாள் இது. அதனால் இந்த எழிலை காணவே பலரும் கன்னியாகுமரிக்கு செல்வது உண்டு. இந்த நாளில்தான் அழகரும் ஆற்றில் இறங்குவார். மக்கள் வைகையின் நதிக்கரையில் ஓரங்களில் எல்லா விழா கொண்டாடுவார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று மதுரை கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி மண்டுக மகரிஷிக்கு அருள் புரியும் வைபவம் நடக்கிறது. சித்ரா பௌர்ணமி நாளில் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் நடவாவி என்னும் கிணற்றுக்குள் எழுந்தருளுவார். ஸ்ரீ ராமானுஜருக்கு வரதராஜ பெருமாள் காட்சியளித்து அருள்பாலித்த வைபவத்தை கொண்டாடும் விதமாக இந்த திருவிழா நடக்கிறது.
நாமக்கல் கொல்லிமலை அரப்பளீஸ்வரர் கோவிலில் சித்ரா பௌர்ணமி என்று சித்தர்கள் நீராடிய பொய்கை கோயில் தீர்த்தமான சர்வேஸ்வரர் தீர்த்தத்தில் கலப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. குற்றாலத்தில் உள்ள செண்பகாதேவிக்கு சித்ரா பௌர்ணமி என்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அப்போது சந்தன வாசனையுடன் மழை பொழியும் என்றும் கூறப்படுகிறது. இத்தனை சிறப்பு நிறைந்த சித்ரா பௌர்ணமியின் விசேஷங்களில் ஒன்று சித்திரகுப்த வழிபாடு. பூலோகத்தில் மனிதர்கள் செய்யும் பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் எழுதுபவர் சித்திரகுப்தர். பார்வதி பார்வதி தேவி வரைந்த சித்திரத்திலிருந்து பிறந்தவர் என்பதால் அவருக்கு சித்திரகுப்தர் என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபாடு செய்து வணங்கினால் அவர் நமக்கு எளிய முறையில் சிவனருளை அடைய வகை செய்வார் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் அந்த காலத்தில் பூஜை அறையில் ஒரு ஓலைச்சுவடியில் சித்திரகுப்தன் படி அளக்க என்று எழுதி வைத்து வழிபடுவார்களாம். இன்றும் நாம் அதை போல ஒரு நோட்டில் எழுதி வைத்து வணங்கலாம். விரதமிருந்து மாலையில் பூஜை செய்வதும் விசேஷம். இந்த நாளில் செய்யும் தானம் சிறிதளவாக இருந்தாலும் அதன் பலன் மலையளவாக திரும்ப கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எனவே அனைவரும் தவறாமல் தானம் செய்து வழிபாடு செய்ய வேண்டிய நாள் இதுவாகும். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.